திருநெல்வேலியில் இந்திய மாணவர் சங்கத்தின் பிரச்சார வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அனைவருக்கும் கல்வி என்பதை வலியுறுத்தி இந்திய மாணவர் சங்கத்தினர் நாடு தழுவிய வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களின் பிரச்சார வாகனம் திருநெல்வேலி மாநகருக்கு நேற்று மாலை வந்தடைந்தது. மதிதா இந்து கல்லூரி முன்பாக பிரச்சாரம் மேற்கொள்ள வந்த இந்த வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தினர். உரிய அனுமதியின்றி பிரச்சாரம் மேற்கொண்டதாக கூறி போலீசார் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நாட்டை பிரித்தாளக்கூடிய சக்திகளை இன்றைக்கு கல்வி நிலையங்களில் அனுமதிக்கக்கூடிய தமிழக எடப்பாடி அரசாங்கம், ஆனால் இன்றைக்கு மாணவர்களுடைய ஒற்றுமைக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அனைத்து தரப்பு மாணவர்களுடைய கோரிக்கையை முன்னெடுக்கக்கூடிய இந்திய மாணவர் சங்கத்துடைய பிரச்சார பயணத்தை தடுத்து இருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியதாக நாங்கள் பதிவு.